கொண்டாங்க உங்கள் கேமரா.
க்ளோஸில் எடுத்து பார்க்க எப்படி இருக்குங்க? ஆ, இப்படி எடுத்தால் தான் நான் வேறு எதுக்கு கேட்குறேன். இப்படி எடுத்து மாதிரி டாப் ஆங்கிள் எடுக்கணும்.
ஃபோக்கஸ் எங்கேயோ இருக்குது. ஒவ்வொன்றுக்கு டச் பண்ணுங்க ஃபோக்கஸ்.
அது அப்புறம் எப்படி ஓடி இருக்குங்க? அவன் இதில் காமிச்சிட்டு அப்படியே இது பண்ண முடியும்.
மெனு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி எல்லா எங்களோட வாடிக்கையாளர் கஸ்டமர்களுக்கும் இந்த chettinad உணவகத்தை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் ரீச் பண்ணுறதுக்கோசரம் இந்த 10 நாளைக்கு இந்த திருவிழாவை நாங்கள் ரன் பண்ணுறோம். எல்லா விதமான கஸ்டமர்ஸும் இதுக்கு முன்னால் நம்ம வந்திருக்காங்க. இப்போ இந்த இன்ட்ரடியூஸ் பண்ண புது மெனுவையும் எல்லா கஸ்டமர்ஸும் நல்ல விதமாக சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பேசுங்க, பேசுங்க.
எங்கள் செஃப்ஸும் வந்திருக்காங்க. மிஸ்டர் பழனி முருகன் அண்டு மால்குடி கவிதா மேடம் வந்திருக்கிறாங்க. இதில் என் ஒய்ஃப் மிஸ் இந்திரா கந்தசாமி இதில் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறாங்க. என் பிரதரோட ஒய்ஃபு மிஸ்டர் சங்கீதா ப்ளஸ் என் டாக்டர் அனு எல்லாரும் சேர்ந்து தான் இந்த உணவு திருவிழாவை நல்லா சிறப்பிக்குமாறு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சொல்லுப்பா சார், பேசுங்க.
கொஞ்சம் லவுடா பேசுங்க.
Yeah. So good afternoon everyone. நான் வந்து சங்கீதா மருதுபாண்டியன். மாமா பெரியவங்க, அப்புறம் என்னோட ஹஸ்பண்ட், அதுக்கப்புறம் முன்னாடி ஒருத்தர் பெரியவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. ஸோ எவ்ரிபடி, இது ஒரு வந்துட்டு 60 இயர்ஸ்க்கு நம்ம வந்து 6 வந்து டெக்கேடாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த chettinad உணவு திருவிழா வந்துட்டு 6 டெக்கேடோட எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்மக்கிட்ட இப்போ வந்துட்டு ஐ மீன் நெக்ஸ்ட் 10 டேஸ்க்கு நமக்கு வந்து no regular menu, only this festival menu. So இந்த 60 வருஷத்தோட எக்ஸ்பீரியன்ஸை நாங்கள் உங்களோட வந்து ஷேர் பண்ணுறோம். வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப thanks எல்லாரும் வந்ததுக்கு. அண்ட் ஸோ I மீன் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து எங்களோட கம்ப்ளீட் வந்துட்டு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட ஐயாவோட ஐ மீன் திரு anjappar அவங்களோட அந்த கம்ப்ளீட் வந்து ரெசிபி தான் நம்ம இந்த 10 நாள் நம்ம வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம். வந்து பப்ளிக்கு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அண்ட் ஓவரால் நம்ம வந்து குளோபலி நம்மளோட chettinad வந்து உணவை எப்படி நம்ம வந்து அந்த குளோபல் வந்து லெவலில் உலகம் வந்து ஃபுல்லாக அது நம்மளோட வந்து ட்ரெடிஷன்ஸ், நம்மளோட அந்த டேஸ்ட்டு, அப்புறம் நம்மளோட டைம்லெஸ்னஸ், இதை நம்ம வந்து கொண்டுட்டு போய் சேர்க்கறது தான் எங்களோட வந்து விஷன் வந்து மிஷனாக இருக்குது. அதுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. ஒரு ஒரு ரெசிபி அண்ட் ஒரு ஒரு சோல் வந்து நம்மளோட வந்து ஸ்பைஸ் கல்பாசி ஆகட்டும், இல்லை வால்மிளகு ஆகட்டும், எங்களோட அந்த ஃபார்முலேஷன் ஆஃப் மசாலாஸ் ஆகட்டும், இது எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இந்த 60 வருஷம் க்யூரேட் பண்ணி வச்சிருக்காங்க 2 பேருமே, 3 பேருமே. ஸோ அதை நாங்கள் அடுத்த ஜென்ரேஷன், தேர்ட் ஜென்ரேஷனாக இப்போ நானும் அனுவும் இருக்கோம். ஸோ அதை நாங்கள் எப்படி அடுத்தடுத்த லெவலில் நாங்கள் அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது தான் எங்களோட மெயின் மோட்டோவாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ வந்து ஃபுட்டு வந்து வேஸ்டேஜை நாங்கள் அடுத்து எப்படி கொண்டுட்டு போகலாங்கிறதுக்கு அது வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது. And lot of other techniques, I mean நாங்கள் வந்து டெக்னிக்கலாக தேர்ட் ஜென்ரேஷன் எப்படி இன்னும் வந்து அப்கிரேட் பண்ணி கொண்டுட்டு போகணுங்கிறது அடுத்தடுத்து உங்களுக்கு ஐ மீன் இதை 10 நாள் இல்லாமல் அடுத்தடுத்து உங்களுக்கு நம்ம வந்துட்டு இது பண்ணுவோம். And thank you so much for coming.
Good afternoon, everyone. So I'm Anu Kandasamy. As a third generation of Anjappar, I'm here with you all to share few words. So first of all, இந்த உணவு திருவிழா அப்படின்ட்டு நம்ம கொண்டு வர்றது வந்துட்டு ஒரு என்னோட தாத்தா, என்னோட பாட்டி வந்துட்டு இந்த எங்களுக்கு வந்துட்டு ஊட்டி வளர்த்து கூட்டிட்டு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு எங்களுக்கு காமிச்சாங்க. இப்படிதான் வந்து சாப்பாடு இருக்கும், இப்படி இந்த டேஸ்ட் வந்துட்டு நம்ம வந்து சாப்பிடலாம், இப்படி ஹெல்த்தியாக வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஓடி ஆடி அந்த காலத்துல வந்துட்டு எங்களை வளர்த்து கூட்டிகிட்டே வந்திருக்காங்க. பட் இப்போ உள்ள நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அந்த டேஸ்ட்டும் அந்த ஃபீலும் வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்களுக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை இந்த 10 நாள் நாங்கள் வந்துட்டு அவங்களுக்கு காமிக்கணும். எங்களோட ஐயாவோட ரெசிபிஸ் வந்துட்டு அவங்க எங்ககிட்ட இருந்ததை வந்துட்டு நாங்கள் என்ன ஃபீல் பண்ணோமோ அதை வந்துட்டு எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சி இந்த ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்கோம். And I think we will succeed in this.
Thank you. Our chefs will be sharing our menu and they'll talk briefly to you guys.
Madam sound, madam sound கேட்காது.
மைக்கு ஒரு ரெண்டு மைக் முன்னாடி.
இது நம்மளோட 60 வருஷம் என்னோட ஃபாதர் இன்லா வந்து அவரோட ரெசிபீஸ் எல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த காலத்தில் வந்து எப்படி சத்தா எப்படி பசங்களை வந்து ஊக்கமாக வளர்த்தாங்களோ அந்த மாதிரி ரெசிபீஸாக நாங்கள் வந்து இப்போ இந்த 60 வருஷ பாரம்பரியத்தை கொண்டாடுற விதமாக நாங்கள் வந்து இந்த திருவிழாவை நடத்துகிறோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் முதல்ல. இப்போ உள்ள கடைகள்லாம் ரெஸ்டாரண்ட்டெல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெனு கொடுத்தாலும் நம்மளோட பாரம்பரிய உணவை யாரும் மறக்கக்கூடாதுங்கிறதுக்காண்டி பசங்களாக இருக்கட்டும், நம்ம அடுத்த ஜென்ரேஷனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியணும். இந்த மாதிரி ஐர மீன் குழம்புனா என்னென்னு சில பேருக்கு தெரியாது. டிஃப்ரெண்ட் மெனு போட்டிருக்கோம் இந்த 10 நாள்லையுமே. 10 நாளும் 10 டிஃப்ரெண்ட் வகையான சாப்பாடு வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம். நம்மளோட ஸ்பைசஸ்லாம் பார்த்திங்கன்னா அந்த கொரோனா காலத்திலேயே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதாவது சோம்பு, மிளகு, தனியா அதெல்லாம் இருந்து தான் நம்மளை வந்து காப்பாற்றி வச்சதுன்னு சொல்லலாம். அந்த பாரம்பரிய உணவுகள்லாம் அந்த உணவை வந்து நம்ம மறந்துடக்கூடாது, இந்த தலைமுறைக்கு வந்து நம்மளுக்கு தெரிய வைக்கணுங்கிறக்காண்டி தான் இந்த 10 நாள் நாங்கள் இந்த விழாவை வந்து நடத்துகிறோம். எல்லா எங்களோட கஸ்டமர்ஸ் வந்து எல்லாரும் எங்களை ஆதரித்து இந்த உணவை வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இந்த உணவு திருவிழா. அதில் முக்கியமாக Malgudi Kavitha madam and Palani Murugan sir எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு தான் நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கணும், கடமைப்பட்டிருக்கோம். என்னோட ஃபாதர் இன்லாவோட ரெசிபிஸ் எல்லாம் இவங்க மூலியமாக நாங்கள் வந்து மக்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ஆசைப்படுறோம். அதனால தான் இந்த உணவு திருவிழாவை 10 நாளும் அஞ்சப்பரில் நடக்குது. எல்லா மக்களும் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அஞ்சப்பரோட ரெசிபி 60 ஆண்டு காலம் எப்படி அந்த டேஸ்ட்டு வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த 100 பிரான்ச்சோட அவங்க 3 பிரதர்ஸோட கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த 100 பிரான்ச்சோட இன்னும் வளரணும் அஞ்சப்பர்னு நான் உங்கள் மூலியமாக நான் வந்து கேட்டுக்கிறேன். எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. Thank you.
சரி, உட்காந்து உட்காந்து பேசுங்க, உட்காந்து பேசுங்க. சத்தம் சத்தமாக பேசுங்க.
நான் ஷெஃப் மால்குடி கவிதா, இவங்க ஷெஃப் பழனி முருகன். நாங்கள் எந்த விதத்தில் இவங்களுடைய கனெக்ட் ஆகிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரியமாக பாரம்பரியம் சார்ந்து வந்தது. எங்களை மாதிரி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஐயா anjappar ஐயா வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்ற மாதிரி அனுபவ பாடத்தின் அடிப்படையில் அவங்க எல்லாருமே இந்த 60 ஆண்டு காலம் பயணித்து வச்சுருப்பாங்க. இந்த இது வந்துட்டு ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக இங்கே இருக்கும்போது இதை அவங்க அடுத்த லெவல் எலிவேட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில் வந்துட்டு ஒரு 26 அவுட்லெட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உலகம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 156 அவுட்லெட் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனும் ட்ரெண்டுக்கும் தகுந்த மாதிரி எஸ்ஓபிஸு மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே மாடரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களை போல சமையல் கலை வல்லுநர்களுடைய ஆலோசனை அவங்களுக்கு தேவைப்படுதுன்றதுனால நாங்கள் இவங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம். ரீசெண்டாக வந்துட்டு அமெரிக்காவில் போயிட்டு ஃபுட் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணிட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் அட் அ டைமில் 23 இடத்துலையுமே சைமல்டேனியஸாக chettinad உணவு திருவிழா நடத்துறதுக்கு பிளான் பண்ணி இன்னிலேருந்து அது போயிட்டும் இருக்குது. எங்கே போனாலுமே ஒரே விதமான சுவையை நீங்கள் அனுபவிக்கலாம், சுவையை உணரலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா உணவுமே ஒரே ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது. சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் உற்பத்தி ஆகி ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் போய் அந்தந்த பிரான்ச்லேருந்து உங்களுக்கு வந்துட்டு அது பரிமாறப்படுது. அப்போ அந்த கன்சிஸ்டன்சி எந்த பிரான்ச்சுக்கு போய் நீங்கள் சாப்பிட்டாலுமே ஒரே மாதிரியாக இருக்கும். நம்ம வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் பீப்புள் ஆகட்டும், நம்மளோட ஆயுள் காலம் 122 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, 100 வயசு வாழ்ந்தவங்க இருக்காங்க, அப் டு 100 இயர்ஸ் மேலே வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போல்லாம் 40 இயர்ஸ்லேயே நமக்கு நிறையா உடல் உபாதைகள் வருது. அதுக்கு காரணம் நம்மளுடைய ஃபுட் ஹேபிட்டு தான். உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டு தான். ஏன்னா உணவு தான் நம்மளோட மருந்து. நம்ம மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம், மிளகு யூஸ் பண்ணுறோம், ஜீரகம் யூஸ் பண்ணுறோம், வால்மிளகு யூஸ் பண்ணுறோம், கண்டத்திப்படி யூஸ் பண்ணுறோம். எல்லாமே ஒரு ஒரு ஸ்பைஸும் நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கிறது அத்தனையுமே ஒரு பார்மசி, கிச்சன் பார்மசி. அந்த அஞ்சரை பெட்டியில் கிச்சன் பார்மசி, அதில் இருக்கிற உணவுப் பொருட்களை பயன்படுத்தி பதார்த்தங்கள் தயாரிக்கும் போது நம்ம ஆரோக்கியமாக வாழ்ந்தோம். நம்மளுடைய வாழ்க்கை முறை மாறும்போது நமக்கு அடுத்தடுத்த உடல் உபாதைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. மறக்கடிக்கப்பட்ட விஷயங்களை மறு புனரமைப்பு பண்ணி இப்போ இந்த உணவு திருவிழா மூலிமா இந்த மெனுலாம் ரீஇன்ஜினியரிங் பண்ணி அவங்க ஐயாவுடைய அந்த பாரம்பரிய 60 ஆண்டு கால பாரம்பரியத்தை அவங்களுடைய வாரிசுகள் வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. அது எப்படி இந்த தலைமுறைக்கு தகுந்த மாதிரி அதை என்ஹான்ஸ் பண்ண முடியும் அப்படின்றத நாங்கள் எல்லாரும் கலந்து ஆலோசித்து ஒரு ஒரு ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப நுணுக்கமாக பாரம்பரியம் மாறாமல் அதை வந்து எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த ஃபெஸ்டிவலில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 85 வெரைட்டி ஆஃப் ஐட்டம்ஸு டிஸ்பிளே பண்ணுறோம். எல்லாமே அலக்கார்ட் பேசிஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா lunch, dinner, order to make தான். உங்களுக்கு எந்த உணவு பிடிக்குதோ அந்த உணவை வந்துட்டு நீங்கள் அலக்கார்ட் பேசிஸில் ஆர்டர் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட்டான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐரமீன் குழம்பு இருக்குது, வெடக்கோழி தொடவறுவல் இருக்குது, இறைச்சி எண்ணெய் சுக்கா இருக்குது, நாட்டுக்கோழி குழம்பு இருக்குது, காடை முட்டை மசாலா இருக்குது, காடை முட்டை தொக்கு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெனூஸில் ஒரு நல்ல பெரிய ஸ்ப்ரெட்டே கொடுத்துருக்கோம். ஸோ that உங்களுக்கு மட்டன் கோலா சாப்பிடணுன்னா மட்டன் கோலா சாப்பிட்லாம், பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிடணுன்னா பருப்பு உருண்டை குழம்பு சாப்பிட்லாம், புளிமண்டி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா புளிமண்டி சாப்பிட்லாம். என்ன ஆசைப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு இதில் சாப்பிடலாம். சாப்பிடும்போது எண்ட் ஆஃப் the meal நீங்கள் சொல்லிட்டு போவீங்க, எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குது, எங்கள் ஆயா கையில் சாப்பிட்ட மாதிரி இருக்குன்னு. அந்த ரிசல்ட்டு சாப்பிட்டு போன எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரையல் 3 நாள் போச்சு எங்களுக்கு. சாப்பிட்டு போனவங்க எல்லாமே எங்கள் வீட்டில் செஞ்ச மாதிரி இருந்தது, எங்கள் பாட்டி சமைச்ச மாதிரி இருந்ததுன்றாங்க. அதுதான் எங்களுடைய பலம், அதுதான் anjappar ஐயாவுடைய பலம். அந்த தலைமுறை அந்த ரெசிபியை காப்பாற்றி அடுத்த தலைமுறைக்கு கடத்திட்டு போகிறாங்க அப்படின்னாங்கன்னா பாரம்பரியம் மாறாமல் பண்ணுறதுல இவங்க ரொம்ப பிரசித்தி பெற்று பண்ணிட்டு இருக்காங்க. பொறுமையாக பண்ணாலும் பெருமையாக பண்ணணுன்றதுக்காக தான் 60 ஆண்டு காலம் கழிச்சு இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணுறாங்க. அட் அ டைமில் சைமல்டேனியஸாக 26 அவுட்லெட்டை பண்ணுறாங்க. இதை உலக அளவில் அட் அ டைமில் உலகம் ஃபுல்லாக இருக்கிற 156 அவுட்லெட்லேயும் பண்ணுறதுக்கு திட்டம் இருக்குது எதிர்காலத்தில். அதை பற்றி ஷெஃப் சொல்லுவாங்க.
இல்லை, பரவாயில்ல.
இல்லை, உட்கார கேமரா.
இல்லை இல்லை, ஓகே ஓகே ஓகே.
ஓகே.
போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நான் ஷெஃப் பள்ளிமுருகன். அதாவது உண்ணும் உணவிற்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்ல உணவை நம்ம செஞ்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, நல்ல உணர்வு கிடைக்கும். அதுக்கு பிரசித்தி பெற்றது தான் anjappar. அதாவது இந்த chettinad உணவு வந்து உலகளவில் கொண்டு போனதில் ஒரு பெரும் பங்கு இருக்குது. அதோட ஒரு பார்ட்டாக தான் வந்து நம்ம வந்து அமெரிக்காவில் ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணோம். நல்ல ரெஸ்பான்ஸ். அது வெறும் சொல்லப்போனால் அங்கே இருக்கிற நம்ம இந்திய மக்களுக்கு கண்ணில் இருந்து தண்ணி கூட வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஒரு நான் மேடம் சொன்ன மாதிரி என்னோட அம்மா சாப்பாடு, என்னோட பாட்டி சாப்பாடு சாப்பிட்ட மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதான் உணர்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் வந்து நம்ம இப்போ 23 அவுட்லெட்டில் ஒரே டயத்தில் ஒரே மாதிரியான உணவு. இந்த உணவு கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சன் ரைண்டு, ஷேடோ ரைண்டு, அதாவது நம்ம நாஸ்டாலஜிக்காக நம்ம அந்த காலத்தில் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் அந்த மாதிரி குரேட் பண்ணி ரொம்ப கேர்ஃபுல்லாக anjappar ஐயா கொடுத்ததை அப்படியே அழகாக அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போயிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம நிறைய படிப்பு சொல்லித்தரோம், நிறைய ப்ராப்பர்ட்டி சேர்த்து கொடுக்குறோம். பட் நல்ல உணவுங்கிறது சமீப காலங்களில் வந்து மிஸ் ஆகுது. அதுக்கு நம்ம தென்னிந்திய உணவு தான் வந்து உலகளவில் வந்து ஒரு ஹெல்த்தியான உணவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை முன்னிலைப்படுத்தி தான் நம்ம ஒரு சூப்பரான மெனு பக்காவாக ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க, நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
நீங்கள் ஒரு வாரம் போயிட்டு சார்.
இந்த உணவு திருவிழாவில் what is signature ஸ்பெஷலாக?
sir, நீங்கள் சென்டரா வந்து அவர்.
நாங்கள் 3 பேர் பிரதர்ஸ் சேர்ந்து அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது நம்மளோட ஸ்பெஷல் வந்து கவுனி அரிசி, ஐர மீன், விரா மீன் குழம்பு, களி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள் கஸ்டமர்ஸ்.
டேஸ்ட் வைஸாக நாங்கள் எல்லாமே இங்கே செஃப் தான் பண்ணுறாங்க. நல்லா இடிச்ச மசாலா தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். No colours, no artificials, no Ajinomoto எதுவுமே நாங்கள் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அம்மிக்கல்ல அரைச்சி தான் நாங்கள் இந்த மசாலாஸ்லாம் பண்ணுறோம். ஸோ இருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு.
ஹைலைட் ஆஃப் the menu அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஹைலைட் ஆஃப் the menu மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொன்னமராவதி வீட்டுக்குன்னு ஒரு விருந்து இருக்குது. இப்போ அவங்க அனு anjappar சொன்ன மாதிரி, சங்கீதா சொன்ன மாதிரி, அவங்க தாத்தா வந்து அவங்க கிராண்ட் டாட்டர்ஸ்க்கு சன்னுக்கு இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஐட்டம் ஷேர் பண்ணுறேன். கலக்கி காசு பரோட்டான்னு சொல்லி ஒன்று பண்ணி கொடுப்பாங்க. சின்னதாக காயின் சைஸில். இந்த பசங்க வந்து எக்கு யோக் சாப்பிட மாட்டாங்க. அந்த எக்கு யோக் எடுக்கிறாங்கன்றதுனால அது அவங்க சாப்பிட வைக்கணுன்றதுக்காக அவங்களுக்காக சின்ன சின்னதாக கிறிஸ்பியாக அந்த பரோட்டா செஞ்சு அதை ஃப்ரை பண்ணி எடுத்து அதை வந்து கலக்கி மாதிரி போட்டு அதில் போட்டு டாஸ் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதே மாதிரி அவங்க ஆயா வந்துட்டு எலும்பு சாப்பிடக்கூடாது குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எலும்பெல்லாம் நீக்கி அந்த கோழியை வந்துட்டு சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அருவாமனையில் அரிஞ்சு ஒரு கோழிக்கு ரோஸ்ட் பண்ணி தருவாங்க. அதுதான் அஞ்சப்பருடைய ஏசி சிக்கன் ட்ரைன்னு சொல்லிட்டு இருக்கும். அது ரொம்ப அதிகப்படியாக எங்களுடைய ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஐட்டம் இருக்கும். அப்பத்தாவோட அரிஞ்ச கோழி இவங்களுடைய சிக்னேச்சர் பொன்னமராவதி வீட்டு விருந்து. அதே மாதிரி அந்த கருவாட்டு தொக்கு, கம்பங்களி, ராகி கூழ், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட மீன் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஐர மீன் குழம்பு, வஞ்சர மீன் குழம்பு, மட்டன் சுக்கா, மட்டன் கோலா, இதெல்லாம் இவங்களுடைய சிக்னேச்சர் டிஷ். இந்த ஃபிஷ் கறி சாப்பிட்றதுக்குன்னே அஞ்சப்பருக்கு வர்றவங்கள கிட்டத்தட்ட ஒரு 37% பீப்புள் உள்ளே வந்தாங்கன்னா கம்பல்சரி ஃபிஷ் கறி எடுக்காமல் போக மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த நம்ம ஃபிஷ் கறி வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மேக்கிங் மெத்தடாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேண்ட் பவுண்டட் மசாலா யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ரெடிமேட் மசாலா பவுடர்ஸ் நாம anjappar கிச்சனில் யூஸ் பண்ணுறது கிடையாது. கடையில் விற்கிற சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன் பொடி, மட்டன் பொடி அப்படிலாம் கிடையாது. எல்லாமே யூனிக்காக ஹோல் ஸ்பைசஸ் வாங்கி தனியாக வறுத்து அரைச்சி கொடுத்து, அதாவது அம்மின்னா லைக் அந்த கிரேட்டிங் ஸ்டோன் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டோனில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து அதுலேருந்து தான் நம்ம வந்துட்டு சன்ரைஸ் கிச்சனில் மசாலாஸ் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகும். அதை கடைப்பிடிக்கிறதுனால மட்டும்தான் இவங்களுடைய யூனிக்னஸ்ஸு உலகம் ஃபுல்லாகவே இன்றைக்கி ஸ்ப்ரெட் ஆகிருக்கிறதுக்கு காரணம் அது அந்த ஒரு விஷயந்தான். ஸோ அந்த இவங்க 3 பேருமே பிரதர்ஸ் 3 பேருமே குவாலிட்டியில் ஒரு நாளும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டது இல்லை. ஆஸ் வெல் அஸ் பொருள் ஃப்ரிட்ஜில் வச்சு போடுறதுலையும் அவங்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. மற்ற அவுட்லெட்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பாங்க, மீட்டு வாங்கி ஃப்ரோசன் பண்ணிவிடுவாங்க. காலையில் ஆடு தொட்டிக்கு 5 மணிக்கு ஆள் அனுப்பி ஆடு வந்து அதுக்கப்புறம் 8 மணி வரைக்கும் உட்காந்து கட் பண்ணி 9 மணிக்கு தான் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி 11 மணிக்கு டிஸ்பேச் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மீட்டு அந்த ஃப்ரெஷ்ஷோடைய அந்த ஃப்ரெஷ்னஸ் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கறதுல இவங்க எனக்கு வந்து ஒரு 35 வருஷம் அனுபவம் இருக்குது. ஏற்கனவே நம்ம நிறைய இன்டர்வியூவில் மீட் பண்ணியிருந்திருப்போம்.
ஸ்டார் ஹோட்டல் எல்லா இதுலையுமே இருக்குது. எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏதாவது பல்காக பண்ணணும் அப்படின்னா ஒரு பார்ட்டி ஆர்டர் வந்தாலே நாங்கள் வந்துட்டு வாங்கி ஃப்ரீசரில் வைக்கணும்னு நினைப்போம். ஏன்னா கிடைக்காது, ஷார்ட்டேஜ் வந்துடும் அப்படின்ட்டு. ஆனால் இவங்க சென்னையில் 26 அவுட்லெட்டுக்குமே day to day procurement, day to day production, day to day disposal. Sunrise கிச்சனில் ரெடி ஆச்சுன்னா அங்கே ஒரு ஐட்டமுமே இருக்காது. 11 மணிக்கு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் வந்து சாப்பிட கேட்டால் கூட அங்கே எதுவுமே சாம்பிள் கூட இருக்காது, எல்லாமே அவுட்லெட்டுக்கு தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸை இவங்க வந்துட்டு நல்லா கடைப்பிடிச்சு வந்து இவ்வளோ தூரம் அவங்களுடைய கிளைகளை வந்து உலகம் ஃபுல்லாக 156 கிளைகளாக இவங்க வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்காங்க. இதை இன்னும் விரிவுபடுத்தணும். இந்த அஞ்சப்பரை வந்துட்டு ஒரு மாடர்ன் செட்டிநாடாக மாற்றுறதுக்கும் நிறைய R&D work போகுது. They have R&D kitchen. அதில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஷெஃப்ஸ் வந்து இன்வால்வ் ஆகி R&D பண்ணிட்டு இருக்காங்க. இந்த chettinad ஐட்டத்தை மாடர்ன் செட்டிநாடாக எப்படி கொடுக்கறது, இந்த இப்போ இருக்கிற தலைமுறை கையில் ஒட்டக்கூடாது, வாயில் ஒட்டக்கூடாது, நுனி விரலில் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிற ஆசைப்படுற தலைமுறைகள் அவங்களுக்கு இந்த பாரம்பரிய உணவை பாதுகாப்பாக தன்மை மாறாமல் அவங்களுக்கு மாடரேட்டாக எப்படி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற ஆர்என்டிஸுமே போயிட்டுருக்கு R&D கிச்சனில். ஸோ that கண்டிப்பாக anjappar அடுத்த வர ஆண்டுகளில் பெரிய அளவில் கிளைகளை பரப்பி அடுத்தடுத்த மாடர்ன் செட்டிநாடுலே மாடரேட் பண்ணி அந்த மாதிரி அவுட்லெட் எல்லாமே பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சார், ஏகே சார், நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்களா சார் ஃபியூ வேர்ட்ஸ் நம்மளோட மாடர்ன் தாட்ஸை பற்றி? யா ப்ளீஸ். இப்போ நம்ம மாடரேட் பண்ணுறோம்ல chettinad, மாடர்ன் chettinad, அது எந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு 4 ஐட்டம் சொல்லி அதை மட்டும்.
ஓகே, ஆக்சுவலாக ஃபஸ்ட்டே நம்ம சொன்ன மாதிரி உங்களுக்கு உணவே மருந்து. பட் அந்த மருந்தை வந்து ஒரு விருந்தாக தரணும். அதாவது அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் இல்லாமல் டேஸ்ட்டாக கொடுக்கணும். அதுதான் மாடரேட் பண்ணுறது. மாடர்ன் இந்தியன் அப்படிங்கிறத இப்போ மாடர்ன் செட்டிநாடாக கொண்டு போகிறோம். எல்லாமே ஃபிங்கர் ஃபுட்டு. லைக் இப்போ உங்களுக்கு ஒரு பொங்கலே இருக்குது, திணை பொங்கலே இருக்குது அப்படின்னா அதில் வந்து ஒரு ஆரஞ்சு நீ, அது மாதிரி ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒவ்வொரு மெனுவும் வந்து அப்படி குரேட் பண்ணியிருக்கோம். பர்டிகுலராக இந்த ஃபுட் ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சன் ரெயின்டு, ஷேடோ பிளைண்ட், அதாவது சூரிய வெளியில் நல்லா உங்களுக்கு அதை ரோஸ்ட் பண்ணி தென் அதை அரைச்ச மசாலா, தென் ஷேடோ நம்ம அதை நிழலில் வச்ச மசாலா, தென் அப்புறம் ரோஸ்டடு, அப்புறம் கொஞ்சம் ஆயில் ரோஸ்டடு, அது மாதிரி எல்லாமே வந்து நம்ம ஹேண்ட் பவுண்டட் மசாலா தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எல்லாமே நீங்கள் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ் தெரியும். ஒரு நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ஃபுட்டு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வாங்க.
Thank you.
நன்றி நன்றி.
இந்த உணவு திருவிழாவில் உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது அட்ராக்ஷன் வச்சிருக்கீங்களா? ஏன்னா because lot of people, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நுங்கம்பாக்கம் அஞ்சப்பரில் Vijayakanth used to take food regularly கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க, உங்களுக்கு செலிபிரிட்டிஸ் இருக்கலாம், நிறைய பேர் ரெகுலராக வரவங்களுக்கு ஏதோ ஒரு அட்ராக்ஷன் இந்த உணவு திருவிழாவில் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
இப்போ நம்ம கொடுக்குற ஃபுட்டு இந்த கிட்டத்தட்ட ஒரு 40-50 வெரைட்டி கொடுக்குறது வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். நம்ம ரெகுலராக நீங்கள் anjappar வரும்போது சாப்பிட்றது வேறு. இப்போ நம்ம கொடுக்குறது இப்போ பரிமாறது பப்ளிக் கொடுக்குறது எல்லாமே என்டையராக ஃபுட்டு வேறு. ஒன்லி ஃபார் ஸ்விக்கி ஜொமேட்டோவுக்கு ரெகுலர் மெனு இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் மெனு தான் இருக்குது. இந்த 10 நாளைக்கு மட்டும் எல்லா பிரான்ச்சஸ்லையும் அதே மாதிரி டெசர்ட்டும் அதே மாதிரி டெசர்ட்டு எல்லா விதமான இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கவுனி அரிசி அதே மாதிரி நிறையா வந்து டெசர்ட்டும் இது பண்ணிக்கிறோம். எல்லா விதமான டெசர்ட்டும் இருக்கும். அசோகா அல்வா, ஆலிக்குரு எல்லாமே அது மாதிரி கிட்ட ஒரு 10 வெரைட்டிஸ் ஆஃப் ஒரு நாளைக்கு.
நான் ரொம்ப ஆசைப்படுறது இந்த வெண்டை கத்திரிக்காய், அதை பற்றி ரொம்ப அட்ராக்ட் ஆகிட்டேன் நான். அதை படித்தேன்.
எனக்கு கத்திரிக்காய் கொடுக்குறோம், எனக்கு கொடுக்குறாங்க.
என்ன கத்திரிக்காய் என்ன?
இந்த ஃபெஸ்டிவலில் எனக்கு கத்திரிக்காய் கொடுக்குறாங்க.
அதாவது உலக உணவை சாப்பிட்றதுக்கு நிறையா restaurant இருக்குது. பட் உள்ளூர் உணவான நம்ம chettinad உணவை சாப்பிட்றதுக்கு நம்ம anjappar மட்டும்தான் இருக்குது. அதில் வந்து நம்ம ரெகுலர் மெனு இல்லாமல் நாஸ்டாலஜிக்காக செட்டிநாட்டிலே பல ரெசிபிஸ் இருக்குது. அதை வந்து நல்லா க்ரியேட் பண்ணி நம்ம ரெகுலர் மெனு இல்லாமல் அதை வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி அதுக்கான மசாலாஸ், அதுக்கான ரெசிபி எல்லாம் ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணி தான் நம்ம இந்த உணவு திருவிழாவில் கொடுக்க போகிறோம்.
இது இல்லாமல் அஞ்சப்பரில் வந்துட்டு சாப்பிடாத செலிபிரிட்டிஸே கிடையாது. இல்லை
ஆமாம்,
நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் யாரோட அவுட்லெட்டும் இந்த அளவு வளர்ந்துருக்கான்னு எனக்கு தெரியாது. நம்மளோட பிரான்ச்சஸ் தான் ஒரு சுவிட்சர்லாந்தாக இருக்கட்டும், நெதர்லாந்தாக இருக்கட்டும், இல்லை சிங்கப்பூர், மலேசியா, எல்லா ஊர்லேயும் நம்ம வந்து கொடிகட்டி பறக்கிறோன்னா இந்த டேஸ்ட்டை வந்து நாங்கள் பாரம்பரியமாக அப்படி கொண்டு போகிறதுனால தான் நாங்கள் தனியாக தெரிகிறோம்.
மஸ்கட்டில் இருக்கா உங்களுக்கு பிரான்ச்சு?
மஸ்கட்டில் இருந்து.
கவிதா மேடம்,
எஸ்
நீங்கள் புதுசாக டிஷ்ஷு இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க.
ம் எஸ் எஸ் யா.
முக்கியமாக ஒவ்வொரு ஹோட்டல் போனாலும் ஒவ்வொரு ஹோட்டலில் நீங்கள் போகும்போது இங்கே நீங்கள் வந்த பின்னாடி என்ன டிஷ்ஷெல்லாம் நீங்கள் ஸ்பெஷலாக பண்ணியிருக்கீங்க? ஏன்னா ஸ்பெஷல் மற்ற இடத்துல பண்ணாத டிஷ்ஷுன்னு ஏதாவது?
அதாவது பண்ணாத டிஷ்ஷுன்னு ஒன்றும் பிளான் பண்ணல சார். இது ஏன்னா anjappar ஐயாவுடைய பாரம்பரியத்தை இப்போ இருக்கிற தலைமுறைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் மாடரேட் பண்ணியிருக்கோம். இதில் புதுசாக இருக்கிறது எங்களோட R&D ப்ராஜெக்டில் தான் நிறையா அதை அப்கிரேட் பண்ணுறோம். இதில் இருக்கிற மெனு எல்லாமே இவங்களது பர்டிகுலராக வந்து அலக்காடு மெனு ஒன்று எக்ஸிஸ்டிங் மெனு இருக்கும். அந்த எக்ஸிஸ்டிங் மெனு இந்த தடவை நம்ம கொடுக்கல. இது எல்லாமே அவங்க அதில் மெனுவில் சேர்க்காத ஐட்டங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை எலிவேட் பண்ணி கொடுத்துருக்கோம். இது
தாமு ஐயா கூட சேர்ந்து நீங்கள் ஒரு கின்னஸ் ரெக்கார்டு ஒன்று செஞ்சீங்க, அது எங்களுக்கு தெரியும்.
யா யா
இப்போ ஏதாவது இந்த அஞ்சப்பருக்காக ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக நாங்கள் இதையே உலக சாதனையாக பதிவு பண்ணலான்னு தான் இருந்தோம். அதாவது அட் அ டைமில் சென்னையில் இது வரைக்கும் சைமல்டேனியஸாக எந்த அவுட்லெட்லையுமே ஃபுட் ஃபெஸ்டிவல் பண்ணதில்லை. இப்போ நீங்கள் போரூர் போனீங்கன்னா அஞ்சப்பர்லேயே உணவு திருவிழா இருக்கும், குரோம்பேட் போனாலும் இருக்கும், OMR போனாலும் இருக்கும், நுங்கம்பாக்கம் போனாலும் இருக்கும். எங்கே போனாலுமே அட் அ டைமில் நடக்கிறது சென்னையில் இவங்க தான் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் டைம். இதுவே ஒரு உலக சாதனையாக பதிவு பண்ணுறதுக்கான உள் இது இருக்குது எங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்துட்டு இதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஆக்சுவலாக
அட் அ டைமில் எங்களுக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற அஞ்சப்பரில் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு திருவிழா கொடுக்கணும் அப்படின்றதையும் அதை வந்து உலக சாதனையாக பதிவு பண்ணுறதுக்கும் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்கோம்.
இந்த 23 இடத்துல வந்து 10 நாளைக்கு வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க.
ஒரே இடத்துல சமைச்சு நீங்கள் அனுப்புறீங்களா இல்லை அங்கங்கே பண்ணுறாங்களா?
இல்லை, சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் ரெடி ஆகும். எல்லாமே ஒரே இடத்துல தயாராகி அங்கேருந்து லாஜிஸ்டிக் பண்ணி அந்தந்த அவுட்லெட்டுக்கு அனுப்புவோம். அந்த இடத்துல தோசை இப்போ மாவு அங்கேருந்து வந்துடும், தோசை அங்கே வார்த்து தருவாங்க, இட்லி பேட்டர் அங்கே வந்துடும், அங்கே போட்டு தருவாங்க, பிரியாணி அங்கே ரெடி ஆகிடும், தம் இங்கே வந்து எடுத்துகிட்டு வந்து பிரித்து அப்படியே சர்வ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் பிரியாணி பார்த்தீங்கன்னா கேஸ், எல்பிஜி கேஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது கிடையாது. இப்பயும் ஃபயர்வுட் பிரியாணி தான். அஞ்சப்பருக்குன்னு யூனிக்னஸ் காரணம் சீரக சம்பால நெய்ச்சோறு, சீரக சம்பால மட்டன் பிரியாணி. இப்போ இருக்கிற பீப்புள் ஆசைப்படுறாங்கிறதுக்காக அவங்களுக்கும் பாஸ்மதி ரைஸ் பிரியாணி இருக்குது, பாஸ்மதி ரைஸ் மட்டன் பிரியாணி இருக்குது. ஸோ இது வந்து ஃபயர்வுட்டில் தான் போகும். ஃபயர்வுட்டில் தான் பேஸ் பண்ணி அந்த மெத்தட் தான், நாஸ்டாலஜிக் மெத்தட் தான் இன்ன வரைக்கும் 60 வருஷமாக அவங்க அந்த அடுப்பு கறியில் தான் அந்த பிரியாணி சமைச்சு தராங்க. அது இவங்களுடைய யூனிக்னஸ்.
மேடம், இப்போ நீங்கள் வந்து பல நாடுகளில் வச்சுருக்கீங்க.
எஸ்.
எல்லா இடத்துலையுமே எப்படி உங்களுடைய நேம் பிராண்டுக்காக அங்கங்கே அவங்கவுங்களே வாங்கி பண்ணுறாங்களா, இல்லை நீங்கள் இது பண்ணுறீங்களா?
இல்லைங்க, அது எப்படின்னா மசாலா இங்கே ப்ரிப்பேர் ஆயிரும்.
எப்படி எல்லா இடத்துக்கும் ரெசிபி எப்படி மாஸ்டர்ஸ்?
இங்கே மசாலாவை ப்ரிப்பேர் ஆகி கார்கோவில் அங்கே செட் பண்ணுவோம். இங்கே சென்ட்ரலைஸ்டு கிச்சனில் ஸ்டாஃபை எடுத்து ட்ரெயின் பண்ணி இங்கே இருக்க ஸ்டாஃபை அங்கே கொண்டு போய் அனுப்புவோம். ப்ரொடக்ஷனில் எல்லா இடத்துலையுமே இங்கேருந்து உருவாக்கி அனுப்புகிற ஆட்கள் தான் அங்கே இருப்பாங்க.
அதாவது சார், அக்கார்டிங் டு கான்செப்ட், இப்போ நம்ம ஆக்சுவலாக நம்மளோட கான்செப்ட் இப்போ செட்டிநாடுனா chettinad அதில் இருக்கிற ஸ்பெஷல் ரெசிபிஸ், இப்போ anjappar ஐயாவோட ஸ்பெஷல் ரெசிபிஸ் அதை எப்படி நம்ம ஸ்டாண்டர்டைசேஷன் பண்ணுமோ அந்த எஸ்ஓபி கிரியேட் பண்ணி நம்ம வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம அதை வந்து எல்லா அவுட்லெட்டுக்கும் கொடுக்குறோம். நீங்கள் கேட்குறது அதானே கேட்குறீங்க. ஆக்சுவலாக இப்போ இது செட்டிநாடுனா chettinad, இப்போ அடுத்து நம்ம இப்போ நார்த் இந்தியன் போகிறோம்னா நார்த் இந்தியன் அதை பேஸ் பண்ண அதில் ஸ்பெஷலிஸ்ட் என்ன டிஷ் இருக்கோ அதை நம்ம கொடுப்போம். ஸோ நம்மளோட உணவு திருவிழாவோட நோக்கம் வந்து chettinad உணவு திருவிழா தான்.
ஸோ நான் கேட்குறது என்னென்னா, நீங்கள் உங்களுடைய குரூப்ஸா இல்லை அங்கங்கே விருப்பப்படுறவங்க?
ஆமாம்,
இல்லை, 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 இங்கே எல்லாம் ட்ரெயின் ஆனவங்க தான் கிச்சனில் இருந்து. அதை தான் கேட்குறீங்க கிச்சன்.
பிரான்ச்சஸ் எடுப்பாங்க. இருந்தாலும் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ண வேண்டியது எங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுக்கு நாங்கள் இனிஷியேட் பண்ணுவோம், எல்லா சப்போர்ட்டும் பண்ணுவோம்.
சார் இந்த
ஈவன் இங்கேருந்து ஸ்பைசஸ் அனுப்பி வைப்போம்.
ஓகே.
இந்த மட்டன் பிரியாணிக்கு கூட பேஸ் மசாலா இங்கேருந்து அனுப்பி வைப்போம். ஸோ அந்த அளவுக்கு we are supporting them.
Sir
அதாவது சென்ட்ரலைஸ் கிச்சனில் ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாம் ஆயிரும். நம்ம இங்கே இருக்கிற மெயின் கிச்சனில் வந்து உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ லைவாக உங்களுக்கு எல்லாமே வந்து சூடாக நல்லா சுவையாக உங்களுக்கு ப்ராப்பர் ப்ரெசன்டேஷனோட கிடச்சிரும்.
எவ்ரிடே உங்களுக்கு ட்ரை வெட்டு வந்து உங்களுக்கு வந்து நமக்கு வந்து மெயின் கிச்சனில் இருக்கும். அப்ராட்ஸ்க்குலாம் உங்களுக்கு வந்து ட்ரை மசாலாஸ் மாதிரி போகும். இங்கேருந்து தான் நம்மளுக்கு எல்லாம் போகும். அந்த ஃபார்முலேஷன் எல்லாமே என்னோட முன் தலைமுறைகள் பண்ணி வச்சிருக்காங்க. அது அப்படியே ட்ரை மசாலாஸை நம்ம வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நம்ம வந்து அனுப்பிச்சு வைக்கிறோம். ஸோ அது கன்சிஸ்டன்சி டேஸ்ட் அப்படியே நம்ம ஒரே மாதிரி இருக்கும் எல்லா இடத்துலையுமே.
சார் இந்த உணவு திருவிழா வந்து எத்தனை பேர் வந்து கலந்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? உங்களோட மொத்தம்
ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பிரான்ச்சில் குறைந்தபட்சம் லஞ்சு டின்னர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 200 பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. ஜென்ரலாகவே எங்களுடைய கிளைண்ட் ஒரு நாளைக்கு ஒரு பிரான்ச்சில் 200 பேர் உள்ளே வந்துட்டு போவாங்க. 23 பிரான்ச்சு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபெஸ்டிவல் போது அதை வந்து 2 மடங்காக நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கு எங்களை நாங்கள் தயார் நிலையில் வச்சுருக்கோம்.
இதெல்லாம் ப்ரீ புக்கிங்கில் இருக்குங்களா இல்லை வாக்கின்ஸும்?
வாக்கின்னு வருவாங்க, ரிசர்வேஷனும் இருக்குது, ஆன்லைன் க்ளவுட் ஆப்ரேஷனும் இருக்குது, டேக்அவே இருக்குது, டூகோ இருக்குது. நின்று பார்த்து நின்று டேக்அவே வாங்கிட்டு போகிறவங்க இருக்கிறாங்க.
இப்போ நார்மல் டேஸில் இருக்கிற ப்ரைஸிங்க்கும் இப்போ உணவு திருவிழாவில் அதுக்கான ப்ரைஸிங் எப்படி?
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட சேம் தான், பெருசாக மேஜராக எதுவும் இருக்காது.
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் அட்டன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எல்லாம் நீங்கள் உங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்குது. ஏன்னா 23 அவுட்லெட் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு யாருக்கும் அந்த சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எல்லா அவுட்லெட்லுமே அந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் வரணும்னா ரொம்ப ட்ராவல் பண்ண வேணாம், வீடு பக்கத்தில் இருக்கிற எந்த anjappar வேணால் நீங்கள் வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
Thank you.
வேறு ஏதாவது நீங்கள்?
அப்படியே கொஞ்சம் தள்ளி. மோகன் மோகன் மேடம், நல்லா இருக்கு. நெருங்கி வாங்க, நெருங்கி மேடம், வாங்க ப்ளீஸ்.